பெரும் ஜோதி. இன்று நாம் பார்க்க போவது அம்மை நோய். அது சின்ன அம்மையாக இருக்கட்டும், பெரிய அம்மையாக இருக்கட்டும், இந்த மாதிரி அம்மை நோய் வந்துருச்சு. அப்போ அதுக்கான கை வைத்தியங்கள் என்ன? பொதுவாக ஹாஸ்பிட்டல் போனோன்னா 15லேருந்து 20 நாள் ரெஸ்ட் எடுக்கணும், அவங்களுக்கு தனி ரூமில் தான் இருக்கணும், அதுக்கான மருந்துகள் மாத்திரைகள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம சித்த மருத்துவத்தில் எளிமையான கை வைத்தியங்கள் மூலியமாக அம்மை நோயை சீக்கிரமாக குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைத்தியம். பொதுவாக எந்த வகையான அம்மையாக இருந்தாலும் வேப்ப இலை, மிளகு, சீரகம் அரைச்சி உருண்டை பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல அந்த ஒரு உருண்டையை கொடுத்து மோர் குடிக்கிறது அந்த அம்மையினுடைய வீரியத்தை, வேகத்தை உடனடியாக தணிக்கும் இந்த வேப்ப இலை. அதாவது அந்த அம்மை கிருமிகளை வந்து நவீன இதில் வந்து ஆய்வு செஞ்சதில் வேப்ப இலை வந்து அதை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆக முதல் மருந்து வேப்பிலை, மிளகு, சீரகம் அரைச்ச உருண்டை. இது இல்லாத பட்சத்தில், இது கிடைக்காத பட்சத்தில் சொடக்கு தக்காளி, இந்த சொடக்கு தக்காளியினுடைய இலைச்சாறு ஒரு 100 மில்லி காலை மாலை எடுத்துக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் வேப்பிலை, மிளகு, சீரகம் அரைச்ச உருண்டையை காலை மாலை எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்கும், வேப்பிலையும் கிடைக்கும், சொடக்கு தக்காளி கூட கிடைக்காம இருக்கும், ஆனால் வேப்பிலை கிடைக்கும். ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒரு வைத்தியம் பச்சிலை மருத்துவத்தில் இந்த ஒரு மூலிகையை பயன்படுத்திக்கலாம் அம்மைக்கு. காலை மாலை உணவுக்கு பின்பு நாட்டு மருந்து கடையில் குங்குளிய பற்பம்னு கேட்டால் கொடுப்பாங்க. குங்குளிய பற்பம், அந்த குங்குளிய பற்பம் ஒரு 2 சிட்டிகை, சரிங்களா? அதாவது ஒரு 400 மில்லிகிராம் அளவு இளநீரில் கலந்து எடுத்துக்கணும். உணவு கஞ்சி, இல்லை கம்பங்கூழ், மோர் சாதம், பால் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரியானது. அதே மாதிரி புளி சேர்க்காத எலுமிச்சைச்சாறு கலந்த ரசம், இந்த மாதிரியான உணவுகளை வந்து சாப்பிடலாம். இந்த 2 மருத்துவம், வேப்பிலை அல்லது சொடக்கு தக்காளி இலை மற்றும் குங்குளிய பருப்பத்தை இளநீரில் கலந்து எடுத்துகிட்டு வந்தாவே சரியாயிடும். இது கூட ஏற்கனவே அம்மைக்கு ஒரு எளிமையான ஒரு மருந்து நான் சொல்லியிருப்பேன். அதாவது என்ன, வேப்பிலையை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அடிச்சிங்கன்னா சாறு வந்துடும். அந்த வேப்பிலை சாறை வந்து அதிமதுரத்தில் நல்லா ஊற வச்சு காய வச்சு, அல்லது அதிமதுர சாறு இல்லை சரி, அல்லது அதிமதுர பொடி வந்து இந்த வேப்பிலை சாறு விட்டு நல்லா அரைச்சி சின்ன சின்ன மாத்திரையை உருட்டி வச்சிடணும். அப்படி அரைக்க முடியாதவங்க, கல்லும் இல்லாதவங்க அப்படியே இந்த வேப்பிலை அதிமதுர பொடி மூழ்கிற அளவு வேப்பிலை சாறு ஊற்றி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து இது காலை மாலை ஒரு அரை டீஸ்பூன் சுடு தண்ணீரில் கலந்து எடுத்தாலும் உடனடியாக அந்த அம்மையினுடைய வேகம், அதனுடைய வீரியம் எல்லாம் வந்து தணிஞ்சு நோய் வந்து சீக்கிரமாக குணமாகிவிடும். நன்றி.